நீதிநெறி விளக்கம் அறம்பொருள் இன்பமும் வீடும் பயக்கும் புறங்கடை நல்லிசையும் நாட்டும் உறுங்கவ லொன்று உற்றுழியுங் கைகொடுக்குங் கல்வியின் ஊங் இல்லை சிற்றுயிர்க் குற்ற துணை. கருத்துச் சுருக்கம்: மண்ணில் வாழும் மக்கள் அனைவரும் தங்களுக்குக் கல்வியே சிறந்த துணை என்று எண்ணிக் கற்க வேண்டும்.
கல்வியானது அறம், பொருள், இன்பம், வீடுபேறு ஆகியவற்றைக் கொடுக்கும். உலகில் புகழை நிலைபெறச் செய்யும். வாழ்வில் துன்பம் வரும்போது சரியான நேரத்தில் கைகொடுக்கும். மண்ணில் வாழும் உயிர்களான மக்களுக்குக் கல்வியைப் போலச் சிறந்த துணை வேறு ஒன்றும் இல்லை.
நீதிநெறி விளக்கம் அறம்பொருள் இன்பமும் வீடும் பயக்கும் புறங்கடை நல்லிசையும் நாட்டும் உறுங்கவ லொன்று உற்றுழியுங் கைகொடுக்குங் கல்வியின் ஊங் இல்லை சிற்றுயிர்க் குற்ற துணை. கருத்துச் சுருக்கம்: மண்ணில் வாழும் மக்கள் அனைவரும் தங்களுக்குக் கல்வியே சிறந்த துணை என்று எண்ணிக் கற்க வேண்டும்.
நீதிநெறி விளக்கம் பாடல் இரண்டு. தொடங்குங்கால் துன்பமாய் இன்பம் பயக்கும் மடங்கொன் றறிவகற்றுங் கல்வி நெடுங் காமம் முற்பயக்குஞ் சின்னீர இன்பத்தின் முற்றிழாய் பிற்பயக்கும் பீழை பெரிது. கருத்துச் சுருக்கம்: காம உணர்வினை அடக்கி உள்ளத்தில் அறிவைப் பெருகச் செய்வதனால் கல்வியே சிறந்ததாகும்.
வேலைப்பாடுகள் அமைந்த அணிகலன்களை அணிந்த பெண்ணே கல்வி கற்கத் தொடங்குகிறபோது துன்பம் தருவதாகவும் பின்னர் இன்பம் தருவதாகவும் இருக்கும். மனதுள் பெருகும் அறியாமையை நீக்கி அறிவைப் பெருகச் செய்யும். ஆனால் காமம் அதனை அனுபவிக்கும் சிறிது நேரம் மட்டும் இன்பம் தந்து பின்பு நீங்காத துன்பத்தைத் தரும்.
நீதிநெறி விளக்கம் பாடல் இரண்டு. தொடங்குங்கால் துன்பமாய் இன்பம் பயக்கும் மடங்கொன் றறிவகற்றுங் கல்வி நெடுங் காமம் முற்பயக்குஞ் சின்னீர இன்பத்தின் முற்றிழாய் பிற்பயக்கும் பீழை பெரிது. கருத்துச் சுருக்கம்: காம உணர்வினை அடக்கி உள்ளத்தில் அறிவைப் பெருகச் செய்வதனால் கல்வியே சிறந்ததாகும். நீதிநெறி விளக்கம் பாடல் மூன்று. கல்வி.